ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். வணக்கம் அன்பு உறவுகளே. சத்குரு சாய்நாதரின் அருளோடும் தற்போது எனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய குருநாதர்களின் அருளோடும் விஜயதசமி சிறப்பு Kasi Yatra குறித்து முன்பு ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தோம். இந்த வெற்றி திருநாளில் Kasi யாத்திரையினுடைய பலன் என்ன அப்படின்ட்டு அதை பற்றி நிறைய பேர் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அதை விளக்கம் சொல்கிறத விட நான் இந்த வீடியோ மூலமாகவே விளக்கம் சொல்கிறேங்க, இந்த யாத்திரையினுடைய விளம்பரம் வரும்போது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனியாக ரொம்ப நேரம் பேச நேரமும் இல்லை அந்த காரணத்தினால. ஆக உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும் வண்ணமும் எல்லாருக்கும் பயன்பெறும் வகையிலும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். கொஞ்சம் நீண்ட பதிவாக தான் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க பொறுமையாக இதை கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த யாத்திரையினுடைய அம்சங்கள், அதாவது இந்த யாத்திரைக்கான கட்டணம் எவ்வளோ ஆகும், இதுக்கான உங்கள் செலவு எவ்வளோ ஆகும், இதில் நம்ம இந்த கட்டணத்தில் என்ன வந்து செய்ய முடியும் உங்களுக்கு அப்படிங்கிற விவரத்தை முதல்ல சொல்லி முடிச்சிடறேன். அதன் பிறகு இந்த விஜயதசமி யாத்திரையினுடைய சிறப்புகளை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இந்த யாத்திரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி துவங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வியாழக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதி, சுவாதி நட்சத்திர நாள். இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான நட்சத்திர நாள். வியாழக்கிழமை, குருவின் திருவருள் இதெல்லாம் கூடி வருது. விநாயக பெருமானுடைய சதுர்த்தி திதியும் கூட. ஆக ஒரு அற்புதமான நாளில் இந்த பயணத்தை துவங்குறோம். இப்போ இந்த பயணத்தில் நமக்கு என்ன செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுக்கு நிர்ணயிச்சிருக்க தொகை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இந்த கட்டணத்தில் என்ன அடங்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, போக வர ஒரு மூணு ரயில் பிரயாணம் இருக்குது. அந்த மூணு ரயில்களுக்கான செகண்ட் ஸ்லீப்பர் ரயில் கட்டணம். இதில் த்ரீ ஏசியில் நீங்கள் வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அதற்கு கூடுதல் கட்டணம் செலுத்துனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏசி ரயில் பிரயாணத்துக்கான டிக்கெட்டுகள் எடுத்து கொடுக்கப்படும். அது போக அங்கே உள்ளூரில் சுற்றி பார்க்க டூ ப்ளஸ் டூ வசதி கொண்ட ஏசி பஸ்ஸு பயணம் ஏற்பாடு பண்ணுறோம். அங்கே மூ இருக்கக்கூடிய ஏழு நாட்களுக்கு தினசரி மூன்று வேளை தமிழக சைவ உணவு நம்ம சமையலர்கள் மூலமாக சமைச்சு கொடுக்கப்படும். அப்புறம் தங்கும் இடம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டணத்துக்கு நாங்கள் ஹால் வசதி தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு அறைகள் வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம தங்கக்கூடிய இடங்கள்ல சில இடங்கள்ல அறைகள் இருக்கும், சில இடங்கள்ல இல்லாமல் இருக்கும். ஆக இருக்கக்கூடிய இடங்கள்ல ஏற்கனவே யாத்திரை இந்த மாதிரியான யாத்திரைகள்ல வந்தவங்க அங்கே அறைகள் எடுத்து தங்கி இருக்கிறாங்க. அதே போல் உங்களுக்கும் அந்த அறைகள் ஏற்பாடு செய்து கொடுக்கறதுக்கான வழிவகைகள் நம்ம செஞ்சு கொடுப்போம். அது அதுக்கு தேவையான கூடுதல் கட்டணத்தை நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். நம்ம தங்கக்கூடிய இடங்கள்ல என்ன மாதிரி வாடகை இருக்குதோ அதை நீங்கள் தான் உங்கள் சொந்த செலவில் செலுத்திக்கணும், சரிங்களா? இப்போ இந்த கட்டணத்தில் உங்களோட தனிப்பட்ட செலவுகள் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கட்டணத்தை மீறி அந் ரயிலில் போக வர பிரயாணத்தின் போது உணவு நீங்கள் உங்கள் செலவில் பார்த்துக்கணும். அது போக அங்கே உள்ளூரில் தேவைப்படும் இடங்களில் ஆட்டோ, ஜீப்பு, படகு சவாரி, நுழைவு கட்டணங்கள் இதெல்லாம் உங் நீங்கள் வந்து செலவு பண்ணிக்கணும் உங்கள் சொந்த செலவில். அது போக ஏதாவது திதி தர்ப்பணங்கள், பூஜை கொடுக்கறது, இந்த மாதிரியானதெல்லாம் வந்து உங்கள் சொந்த செலவில் வரும். தேவைப்படுறவங்களுக்கு அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுடைய இதில் வரும். இப்போ இந்த விஜயதசமியினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்ல போனோம்னா, நமக்கு தெரியும், பாரம்பரியமாகவே இதை கொண்டாடிட்டு இருக்கோம். விஜயதசமின்னா வெற்றி திருநாள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த விஜயதசமி அப்படிங்கிறது ஒவ்வொரு நம்ம இந்தியாவினுடைய பாரத தேசம்ங்கிறது ரொம்ப பரந்துபட்ட பெரிய தேசம். ஒவ்வொரு பகுதிகளில் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுவாங்க. குஜராத் பகுதியினுடைய கொண்டாட்டங்கள் ஒரு விதமாக இருக்கும். அதே டெல்லிக்கு மேலே அந்தாண்ட போயிட்டோம்னா அங்கே ஒரு விதமான கொண்டாட்டங்கள் இருக்கும். இந்த கல்கட்டா சைடு, கிழக்கு இந்தியாவினுடைய கிழக்கு பகுதிகளில் போயிட்டோம்னா அங்கே ஒரு விதமான கொண்டாட்டங்கள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்னாலும் ஆனால் எல்லாருமே கொண்டாடக்கூடியது அந்த நாள் ஒரு வெற்றியை தந்த நாள், வெற்றியை தரக்கூடிய நாள் அப்படிங்கிற ஒரு விதத்துல தான் கொண்டாடுவாங்க. நம்ம தெற்கு பகுதியிலையும் அது போல தான். அதுவும் நம்ம தெற்கு பகுதியில் தோராயமாக வந்து ஆஹ் எதை வச்சு குறிப்பிட்டு சொல்லுவோம்னா, ஆஹ் ராவணனை வந்து நம்ம ராமபிரான் வந்து வதம் பண்ணி ஆஹ் வெற்றி கொண்ட நாள் அப்படிங்கிறதா சொல்லி சொல்லுவோம். அது தவிர வேற சில இதுங்களும் சொல்லுவோம். துர்க்கையினுடைய நாள், இந்த மாதிரி மகிஷாசுர மர்தினியினுடைய வெற்றி திருநாள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவோம். சரிங்களா? ஆக இந்த விஜயதசமியை பத்தி நமக்கு தெரியும். இப்ப இந்த நாள் மூலமா நமக்கு என்ன பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். கேளுங்க, கவனமா கேளுங்க. நன்றி. சரி, இப்ப இதை பத்தியெல்லாம் நம்ம பேசிட்டோம். இப்ப இந்த யாத்திரை போறது மூலியமா நமக்கு என்ன பிரயோஜனம், நம்ம அதனால நம்ம வாழ்க்கையில என்ன கிடைக்கும், எதுக்காக இந்த யாத்திரை போகணும், அது குறிப்பா ஏன் இந்த மாதிரி பண்ணணும், இந்த காசி யாத்திரை போகணும் அப்படின்னு நம்ம உங்களுக்கு ஒரு யோசனை வரும் இல்லையா? அதுக்கு ஒரு சிறிய விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு யதார்த்த வாழ்க்கையில தான் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபர்கள். நம்ம வந்து ஒரு பெரிய ஞானிகளோ சித்தர்களோ அல்லது ஒரு தெய்வீக தன்மை கொண்ட வாழ்க்கை வாழக்கூடிய நிலையெல்லாம் கடந்து வந்துட்டோம். அந்த காலத்துல வாழ்ந்த முன்னோர்கள் தெய்வீகத்தையும் கலந்து வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு பெரும்பாலான நம்ம வந்து பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்க தெய்வீகம் அப்படிங்கிறதையெல்லாம் கடந்து ஒரு சராசரியான ஒரு சிக்கல் நிறைந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்தோஷம் அப்படிங்கிறது அஞ்சு பர்சன்ட் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில இருக்குதா அப்படின்னா நிச்சயமா இருக்குது. ஏன்னா சந்தோஷம் இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து ஒரு நரகமா மாறி போயிருக்கும். ஆனா வாழ்க்கையில வந்து மீதி இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம கஷ்டம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆக அந்த கஷ்டத்தை நம்ம மீறி நம்ம வாழ்க்கைய ஒரு நிம்மதியான சந்தோஷம் அப்படி இல்லைனாலும் ஒரு நிம்மதி அப்படிங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம அடையணும் இல்லையா? அதுதான் எல்லாருக்குமே ஒரு நிம் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்குது எல்லாருமே. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு மூட்டை தூக்கி தினம் சம்பாரிச்சு வாழக்கூடிய ஒரு தொழிலாளியா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அரசு வேலை, இந்த மாதிரி தனியார் வேலை, எதுல இருக்கிறவங்களா இருந்தாலும் வாழ்க்கையில அவங்க எதிர்பார்க்கக்கூடியது என்ன? சிறிய சந்தோஷம், கொஞ்சம் நிம்மதி. ஓகேங்களா? ஏன்னா துன்பம் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம மானிட வாழ்க்கையில இயலாது. அது வந்து நம்ம கர்மாவின் பிரகாரம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஆக ஒரு பிறவி பெருங்கடல்ல நீந்துறதுக்கு இதை நம்ம அனுபவிச்சு தான் ஒவ்வொன்றையும் கடந்து தான் போகணும். நம்ம வாழ்க்கையில அப்படி இருக்கும்போது நம்ம சராசரியான ஒரு சமூக வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில நம்ம வாழ்க்கையில அந்த நிம்மதியும் வாழ்க்கையினுடைய சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆக நம்ம வெற்றி அப்படின்னு சொல்ல போனா அதை எல்லா வகையிலும் வெற்றி அப்படின்னு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம வா வாழ்வில எல்லாமே இருக்குது. என்ன அப்படின்னாக்கா கஷ்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது கூட பார்த்தீங்கன்னா ஞானிகள் சொல்லக்கூடியது கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு மாயை தான், சந்தோஷமும் மாயை தான். அந்த வகையில நம்ம இந்த தெய்வீக தன்மையை கடந்து வந்துருவோம். இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையில நம்ம என்னத்தை அனுபவிக்க முடியும், எந்த வாழ்க்கையினுடைய சிறப்பை நம்ம அடைய முடியும், நம்ம சராசரி வாழ்க்கையில நம்ம சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன, இயல்பு வாழ்க்கையில அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க நினைத்த காரியம் பொதுவாகவே நடக்கணும். அது நடந்துருச்சுன்னா அதுதான் வெற்றி, சரிங்களா? அது வந்து நம்ம ஒரு வீடு வாங்குறதோ அல்லது நம்ம கடன் தீர்றதோ, நம்ம படிக்கக்கூடிய மாணவர்கள் பரீட்சையில நல்ல மதிப்பெண் அடைஞ்சிட்டாலோ, அல்லது தொழில் நம்ம செய்யறோம் அப்படின்னா அந்த தொழிலில் வந்து அடுத்த அபிவிருத்தி, ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்களா இருந்தாங்க அப்படின்னா பதவி உயர்வு, இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது தேவைப்படுது. அதாவது நம்ம இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த நிலையை நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பு அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு படிநிலையை நம்ம கடந்தோம் அப்படின்னா அது வெற்றி. இப்போ ஒரு இடத்துல வேலையில் இருப்பாங்க, அது அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, அவங்க கிட்ட எல்லா திறமையும் இருக்கும். ஆனா அவங்க எதிர்பார்க்கிற பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ அவங்களுக்கு கிடைக்காம தள்ளி தள்ளி போகும். இது வந்து ஏதோ ஒண்ணு காரணம் தடுக்கும். அதாவது ஒண்ணு எதிரிகளால அல்லது அவங்களுடைய போட்டியாளர்களால தடுக்கப்படும், அல்லது எந்த ஒரு காரணமும் இல்லாம இவங்க நல்லா ஒரு அவங்க மேனேஜர் கூட எல்லாரும் கூடயும் நல்ல ஒரு உறவு நிலையில தான் இருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்துல திடீர்னு யாரோ ஒருத்தருக்கு அந்த பதவி உயர்வு மாறி போயிடும், அந்த சம்பள உயர்வு மாறி போயிடும். என்னடா அது நமக்கு மட்டும் இப்படி நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு குறை இருக்கும். அதே போல ஒரு சொந்த வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும், சரியான வாடிக்கையாளர் இருப்பாங்க, தரமான பொருள் வச்சிருப்பாங்க, திறமையா தொழில் பண்ணுவாங்க, திறமையா பேசுவாங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்கிற லாபம் சரியான நேரத்துல கிடைக்காம இருக்கும், அல்லது அவங்க எதிர்பார்க்கிற அதீதமான ஒரு வியாபார சூழ்நிலை அமையா இருக்கும். ஆனா சம்பந்தமே இல்லாம திடீர்னு பக்கத்து கடைக்காரங்களோ அல்லது அவங்களுடைய வேற அதே தொழில் பண்றவங்க அதீதமான லாபத்தை எடுப்பாங்க. இவங்க வந்து ஒரு மாசமான ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் வருது அப்படிங்கிற ஒரு நிலையில இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தெரிஞ்சவங்களே பாத்தீங்கன்னா இதே தொழில் பண்ணுவாங்க, சராசரியா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா ஒரு சடனா எடுத்துட்டு போயிடுவாங்க லாபத்தை. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கிறதாகட்டும், ஒரு குழந்தை பிறப்பாகட்டும், இந்த மாதிரி ஒரு கல்வியில ஒரு மார்க் ஆகட்டும், நல்லா படிக்கிறான் பையன், நான் நம்மளே வந்து நினைப்போம் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கிறோம், ஆனா ஏன் நமக்கு மார்க் வரல அப்படின்னு ஓரளவுக்கு ஞானமுள்ள குழந்தைங்க நினைப்பாங்க. இன்னைக்கு சராசரியா அந்த மாதிரியான ஆஹ் குழந்தைகள்லாம் ரொம்ப கம்மியாயிட்டாங்க படிப்புல இருக்கிறவங்க, அந்த ஒரு நிலை இருப்பாங்க. அதனால பெரியவங்களா நம்ம பார்த்து ப நம்ம பார்வையில பார்த்தோம்னாக்கா குழந்தைங்க நல்லா தான் படிப்பாங்க, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. ஆனா தேர்வுல மதிப்பெண் குறைஞ்சு போயிடும். அல்லது அது ஓரளவுக்கு நல்ல ஒரு உயர்நிலை பதவிகள் இருக்கிறவங்க கூட அவங்க மேல் படிப்பு படிச்சா அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும்னு நினைப்பாங்க. இந்த எம்ஃபில், எம்பி, பிஹெச்டி இந்த மாதிரிலாம் பெரிய படிப்புகள்லாம் இருக்குது இல்லையா? அப்போ அவங்க எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த தேர்வு சமயத்திலேயோ அல்லது இதுலையோ மற்ற சமயத்திலேயோ அவங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் குறைவாயிரும். அல்லது அவங்க அதை படிச்சு முடிச்சிருப்பாங்க, அதுக்கு அவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்காம போயிடும். ஆக இது எல்லாமே வந்து தடங்கல்கள், தடை கற்கள். இந்த சராசரி வாழ்க்கையில இந்த போன்ற சிறிய விஷயங்கள் தான். ஆனா இது வந்து வாழ்க்கையில நமக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஆக இதை அடையிறது எப்படி, இது எல்லாம் வந்து நம்ம வெற்றியாவே நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாரும் மனசுலயுமே இருக்கும். ஆக எதையுமே வந்து சரியான முறையில, அதாவது நாளும் கோளும் பார்த்து சரியான குருவினுடைய வழிகாட்டுதலோட செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றி தான், ஒவ்வொரு நிமிடமும் வெற்றி தான். ஆக அந்த வெற்றியை எப்படி அடையிறது பார்க்கலாம் வாங்க. இப்ப இந்த போடுற ஒரு வாழ்க்கையினுடைய வெற்றிகள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல நமக்கு தேவை வந்து நம்மளுடைய பெரியவர்களுடைய ஆசி, குலதெய்வத்தினுடைய ஆசி, அவங்களுடைய வழிகாட்டுதல் மற்றும் ஒரு குருவினுடைய சிறந்த ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல். இதுவெல்லாம் கரெக்டா அமைஞ்சு வந்ததுன்னா தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் நம்ம ஹிந்து தர்மம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆக இந்த விஜயதசமியில நம்ம காரிய சித்தி அடையணும் அப்படின்னாக்கா அதுக்கான ஒரு நாளும் கோளும் சரியா அமைஞ்சு வந்திருக்குது. அந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி. இந்த ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை வந்து ஆஹ் துவங்கக்கூடியது, அதாவது காலை நேரம் துவங்கக்கூடியது உத்திராட நட்சத்திரத்துல துவங்கி காலை ஒன்பது மணிக்கு மேல திருவோண நட்சத்திரத்துல அந்த நாள் அமையுது. சரிங்களா? இந்த விஜயதசமி திதி, தசமி திதி அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த நாளினுடைய முக்கியமான அம்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது நட்சத்திரம் இரண்டு மூன்று மூன்று குருவிக்குரிய எண் இந்த உத்திராட நட்சத்திரம். அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரம் ஒன்பது பதிமூணுக்கு மேல. இது பெருமாளுக்குரியது. பெருமாள் அப்படின்னாவே யாரு? வாழ வைக்கக்கூடிய தெய்வம், வாழ்க்கை தரக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த நாள் எல்லாமே கூடி வருது. அதுவும் வியாழக்கிழமை நாள் விஜயதசமி அப்படிங்கக்கூடிய ஒரு திதியில வருது. இந்த நாள் ஆட்சி பெற்ற கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குருவும் சனியும் செவ்வாயும். இந்த இது எல்லாமே ரொம்ப கூடி வந்து அற்புதமா அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாள்ல நம்ம வந்து நம்மளுடைய பித்ரு கடன்களையும் முறையாக செஞ்சு காசியில கங்கை நதியில குளிச்சு நம்ம இறை வழிபாடை செஞ்சோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஒரு அற்புதமான வாழ்க்கை, முழு நம்பிக்கையோடு அதை நீங்க செய்யும் போது ஒரு அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் இதை வந்து நம்ம தெளிவாக இவ்வளவு தூரம் விளக்கமா சொல்லியிருக்கோம். இதுல நீங்க அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குது. இதுல ரொம்ப இந்த இதுல எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பா இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்கள்லாம் நான் சொல்றேன். அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த இதை செயலை நீங்க சரியா செஞ்சீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கான வாழ்க்கை இருக்குது. அது நீங்களா இருக்கலாம், அல்லது உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பேரம்பேத்தி, உங்க மகன் மகள், இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் இந்த நட்சத்திரம் நான் சொல்லக்கூடிய கீழ் வரக்கூடிய நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்காக அவங்களுடைய பெரியோர்களாகிய நீங்களும், அதாவது இப்ப காசிக்கு சின்ன வயசுக்காரங்க எப்படி வர்றது அப்படின்லாம் கேட்பீங்க இல்லையா? அதனால குழந்தைகளை விட்டுருங்க. ஒரு பெரியவர்களாகிய நீங்களும் இந்த நட்சத்திரக்காரங்களா இருந்தா நீங்க செய்யக்கூடிய பலாபலன்கள் உங்களுடைய மகன் மகள் பேரன் பேத்திகளுக்கு போய் சேரும். அல்லது இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க உங்களுடைய மகன் மகள் பேரன் பேத்தி இந்த மாதிரி வம்சாவளி இருந்தாங்க அப்படின்னாலும் அது போய் சேரும். ஏன்னா இந்த குறிப்பிட்ட காரியங்களை நீங்க செய்யும் போது உங்களுக்கு மட்டுமல்லாது உங்களுடைய அடுத்த சந்ததியினர் ஏழு தலைமுறையினருக்கு இந்த பலன்கள் போய் சேரும். ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு அற்புதமான ஒரு நாளா இருக்கும். இது நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்களை தவிர மற்ற நட்சத்திரக்காரங்களுக்கும் பொருந்தும். இருந்தாலும் குறிப்பா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கை அமைய காத்திருக்குது. இந்த நாளை தவற விடாதீங்க. நான் இந்த நட்சத்திரங்களுடைய விவரங்களை சொல்றேன், நீங்க அதை குறிச்சுக்கோங்க. சரியான குருவின் வழிகாட்டுதலோடு உங்கள் ஜாதக நிலைகள் எல்லாம் வந்து கரெக்டாக அமைஞ்சு வந்ததுனாலும், அல்லது உங்களுடைய ஜாதகத்தை சரியான ஒரு ஜோசியக்காரங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு கிட்ட காட்டி அவங்க சொல்றதன் மூலியமாவும் நீங்க செய்யலாம். அப்படி இல்லைனாலும் சொல்லுங்க, நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கூட காட்டி நீங்க இதை இன்னும் முறையா தெளிவா பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இதுக்கு மேல சிம்மாசனம் ஏறக்கூடிய வாய்ப்பு தான். ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த நட்சத்திரங்களை சொல்லிட்டு அதுக்கு பிறகு இதன் இதெல்லாம் செஞ்சவங்க இதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். இப்ப பாத்தீங்க அப்படின்னாக்கா என்னென்ன நட்சத்திரங்கிறத தெளிவா நீங்க கேட்டுக்கோங்க, குறிச்சிக்கோங்க. பூராடம் நட்சத்திரம், பரணி, பூரம், திருவோணம், ரோகிணி, அஸ்தம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, சதயம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான வாய்ப்பு இருக்குது. இவங்க எல்லாம் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தின் படியும் சில பல கர்மாக்களின் படியும் நீங்க செய்ய வேண்டியது இருக்கும். அதை சரியான முறையில செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நிகர் வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து நம்ம தான் சொல்ல, நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் குருநாதர்களும் ஆஹ் மற்றும் சிவபெருமானுடைய வார்த்தைகளா இது வந்து வெளியே வருது. அவர் நமக்கு கொடுக்கக்கூடியது ஞானத்துல தோ சொல்லக்கூடியதை நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். சரிங்களா? இதில் நீங்கள் நல்லபடியாக வரணும் அப்படின்னா இதற்கு பிறகு நீங்கள் உங்களை வந்து வேற யாரையும் நீங்கள் வந்து சார்ந்திருக்க முடியாத ஒரு சுயமரியாதை மிக்க வாழ்க்கையை வாழக்கூடியவங்களாகவும் ரொம்ப ஒரு நல்ல பெயர் கிடைச்ச கிடைக்கும். ஒரு தன்னம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு மேலே நமக்கு ஒன்றுமே இல்லைடா, நம்மளே இதெல்லாம் சாதிச்சிடோம்டா அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட எல்லா செயல்களையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் உங்களை ஒரு நல்ல ஒரு பார்வை பார்க்கக்கூடிய, உங்கள் குடும்பத்தினர்கள் எல்லாம் உங்களை வந்து ஏதோ ஒரு இதுக்கு முன்ன குறைகள் சொல்லிட்டு இருந்தாலும், ஓ இவன் இந்த அளவுக்கு வருவான்னு நம்ம எதிர்பார்க்கலையே, இவங்க இந்த அளவுக்கு நல்ல வாழ்க்கை வாழ்வான்னு எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு அமைப்பான ஒரு வாழ்க்கை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த இதில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சரியான முறையில் உங்கள் கர்மாவை வந்து நம்ம இந்த இதில் உடைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த சிவபெருமானே அவருடைய சிவ தனுசை கொண்டு உங்களுடைய கெட்ட கர்மாவை அழிச்சு ஒழிச்சதா வந்து எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதற்குரிய அற்புதமான வாய்ப்பு இருக்குது. இது தவிர இது இவங்களுக்கு மட்டும்தானா எங்களுக்கு இல்லையா அப்படின்னா மற்ற நட்சத்திரக்காரங்களுக்கும் இது பொருந்தும், இதெல்லாம் வரும். இது எல்லாமே நான் சொல்ற மாதிரி உங்களுடைய சில சுய ஜாதக அமைப்புகளின் படியும் அதை சரியா நம்ம நிறைவேற்றிட்டோம் அப்படின்னம்னா உங்களுடைய வாழ்க்கையில அதற்கு அடுத்தது தடை கற்களே கிடையாது. எல்லாம் வெற்றி தான், எல்லாம் விஜயம்தான். சரிங்களா? அதனால நம்பிக்கையோடு இதை செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்தெல்லாம் தற்போதைக்கு விடைபெறுகிறேன். இது மட்டும் இல்லாம இந்த யாத்திரையின் போது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் பொதுவாக தான் சொல்லியிருக்கேன். ஒருவேளை நீங்க யாத்திரை வர்றதுன்னு முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இதை மேற்கொண்டு வழிகாட்டுறதுக்கு நான் வழிகாட்டுவேன். இந்த யாத்திரை துவங்குறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி இருந்து சில பல விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியிருக்குது. அது என்னென்ன மாதிரியான முறைகளை நீங்கள் கடைபிடிக்கணும், யாத்திரை வரும்போது எப்படி நடந்துக்கணும், அங்கே யாத்திரையில வந்து நம்ம கங்கையில் சில பரிகாரங்கள் முடிச்ச பிறகு என்ன மாதிரியான உடை உடுத்தணும் அப்படிங்கிறதுல இருந்து சில விஷயங்கள்லாம் இருக்குது, நுணுக்கமான விஷயங்கள். அது உங்களுடைய நட்சத்திரங்களெல்லாம் பொறுத்து நம்ம சொல்லிக் கொடுப்போம். அது பிரகாரம் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு என்றும் ஜெயம், எப்போதும் ஜெயமே, வாழ்க்கை எல்லாம் ஜெயமே உங்களுக்கு. இதை சரியான முறையில் கடைபிடிச்சு நீங்கள் நல்ல ஒரு பெருவா பெரிய ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னாக்கா தொடர்பு கொள்ளுங்க. இந்த யாத்திரையில கலந்துக்கோங்க. உங்களுக்கு உண்டான வழிகாட்டுதல்களை என்னுடைய குருநாதருடைய ஆசி பெற்று அவருடைய அறிவுரையை பெற்று இதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். வர விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் அனுப்பி இந்த டூர் விவரங்களை கேட்டு பெற்றுட்டு முன்பதிவு பண்ணுங்க. முன்பதிவெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அவங்களுடைய முறைகளில் உங்களுக்கு யாத்திரைகள் வரும்போது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நானே வந்து இதில் என்ன செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக் கொடுப்பேன். அதை கரி சரியான முறையில் கடைப்பிடிங்க. சரிங்களா? நீங்கள் எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று நலமுடன் வளமுடன் வாழ என் எம்பெருமானை வேண்டிக் கொண்டு சத்குரு சாய்நாதரையும் வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்தெல்லாம் தற்போதைக்கு விடைபெறுகிறேன். ஜெய் சாய்ராம். ஓம் நமச்சிவாய போற்றி. அனைவரும் வாழ்க வளமுடன்.